அனைவருக்கும் வணக்கம். இருபத்தி ஏழு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை. இன்று பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் எந்த மாதிரியான பலன்களெல்லாம் கிடைக்க இருக்கிறது என்பதனை பார்க்கலாம். ஒவ்வொரு ராசியிலும் பிறந்த நட்சத்திரக்காரர்களுக்கும் என்னென்ன நற்பலன்கள் கிடைக்க இருக்கிறது அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். உங்களுக்கு விநாயகர் பெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ஓம் கம் கணபதியே நமக அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காமல் மூன்று டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. வாங்க, நம்மளுடைய மேச ராசியில் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய நாள் எவ்வாறு அமைந்திருக்கிறது என்பதனை பார்க்கலாம். எதிர்பார்ப்புகள் அனைத்தும் நிறைவேறக்கூடிய நாள். மனக்குழப்பங்கள் இருந்தால் அது விலகும். செயல்பாடுகளில் இருந்த தடைகள் அகலக்கூடிய நாள். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய நாள் நன்மை தரக்கூடிய நாளாக அமைந்திருக்கிறது. நீங்கள் மேற்கொள்ளும் ஒவ்வொரு முயற்சியிலும் நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். வியாபாரத்தில் ஏற்பட்ட நெருக்கடிகள் அனைத்தும் விலகும். கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாள் கவனமாக செயல்பட வேண்டிய நாள். பல பிரச்சனைகள் மீண்டும் தலைத்தெடுக்கக்கூடிய ஒரு நாள். மனதில் இனம் புரியாத ஒரு குழப்பம் உண்டாகக்கூடிய ஒரு நாளாக இன்றைய நாள் உங்களுக்கு அமைந்திருக்கிறது. பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். கார்த்திகை ரெண்டு மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவர்களுக்கு தெளிவுடன் செயல்பட வேண்டிய ஒரு நாள். வேலைப்பளு அதிகரிக்கும். உத்தியோகத்தில் எதிர்பாராத சின்ன சின்ன நெருக்கடிகள் உண்டாகக்கூடிய ஒரு நாளாக இன்றைய நாள் உங்களுக்கு அமைந்திருக்கிறது. ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நினைத்தது நினைத்த மாதிரி நிறைவேறக்கூடிய ஒரு அற்புதமான நாள். வியாபாரத்தில் ஏற்பட்ட தடைகள் அனைத்தும் விலகக்கூடிய நாள். பணியாளர்கள் ஒத்துழைப்பு உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். மிருகசீரிடம் ஒன்று ரெண்டு பாதங்களில் பிறந்தவர்களுக்கு யோசித்து செயல்பட வேண்டிய ஒரு நாள். முயற்சியில் சின்ன சின்ன தடைகளும் தாமதங்களும் உண்டாகும். புதிய முயற்சிகளில் சின்ன சின்ன சங்கடங்கள் தோன்றக்கூடும். கவனமாக இருப்பது நல்லது. மிதுன ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் இன்றைய நாள் எவ்வாறு அமைந்திருக்கிறது என்பதனை பார்க்கலாம். மிதுன ராசியில் மிருகசீரிடம் மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவர்களுக்கு இன்றைய நாள் அலைச்சலும் ஆளாக வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. செலவுகள் சற்று அதிகரித்து காணப்படும். வெளியூர் பயணங்கள் உங்களுக்கு எதிர்பார்ப்புகள் அனைத்தும் நிறைவேறக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. திருவோதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாள் முயற்சியால் முன்னேற்றம் காணக்கூடிய நாளாக இன்றைய நாள் உங்களுக்கு அமைந்திருக்கிறது. உங்களுடைய செயலில் நீங்கள் எதிர்பார்த்த பலன்கள் அனைத்துமே கிடைக்கும். புனர்பூசம் ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்தவர்களுக்கு இன்றைய நாள் நெருக்கடிகளுக்கு ஆளாக வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. உடல்நிலையில் இருந்த பாதிப்புகள் சற்று குறையும். வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இன்றைய நாளில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். கடகராசியில் புனர்பூசம் நான்காம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய நாள் உங்களுடைய செயலில் கொஞ்சம் வேகம் இருக்க வேண்டிய ஒரு நாளாக அமைந்திருக்கிறது. எதிரிகளை கையாளும் போது கொஞ்சம் கவனமாக கையாளுவது நல்லது. எதிர்பார்ப்புகள் அனைத்தையும் கொஞ்சம் தள்ளி போடுவது நல்லது. பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாள் லாபம் நிறைந்த நாளாக அமைந்திருக்கிறது. வியாபாரத்தில் புதிய யுக்திகளை கையாளுவீர்கள். உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் இன்று வெற்றியாகும். ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு அமைதியை காக்க வேண்டிய ஒரு நாள். தேவையற்ற பிரச்சனைகள் வரும். கவனமாக இருப்பது நல்லது. வழக்கு விவகாரங்களை கொஞ்சம் தள்ளி போடுவது ரொம்பவும் நல்லது.
சிம்ம ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் இன்றைய நாள் எவ்வாறு அமைந்திருக்கிறது என்பதனை பார்க்கலாம். சிம்ம ராசியில் மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய நாள் வியாபாரத்தில் முன்னேற்றம் காணக்கூடிய நாளாக அமைந்திருக்கிறது. உங்களுடைய வேலையை எளிதாக நிறைவேற்றுவீர்கள். வருமானம் அதிகரிக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள். பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாள் விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறக்கூடிய ஒரு நாள். திட்டமிட்டு செயல்படுவீர்கள். எதிர்பார்ப்புகள் அனைத்தும் பூர்த்தியாகும். உத்திரம் ஒன்னாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு குழப்பத்திற்கு ஆளாக வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. இன்று புதிய முயற்சிகளை கொஞ்சம் தள்ளி வைப்பது நல்லது. ராசியில் உத்திரம் ரெண்டு மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவர்களுக்கு இன்றைய நாள் தடைகளை சந்திக்க வேண்டிய ஒரு நாள். இன்று நீங்கள் நினைப்பது ஒன்று நடப்பது ஒன்றாக இருக்கும். புதிய முயற்சிகள் எதுவும் இன்றைய நாளில் வேண்டாம். அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாள் நெருக்கடிகள் அனைத்தும் விலகும். விஐபிகளோட ஆதரவு உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்தும் இன்றைய நாள் எளிதாக நிறைவேறும். சித்திரை ஒன்று ரெண்டு பாதங்களில் பிறந்தவர்களுக்கு இன்றைய நாள் கவனமாக செயல்பட வேண்டிய ஒரு நாளாக அமைந்திருக்கிறது. எதிர்பாராத நெருக்கடிகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. இருப்பது நல்லது. உங்களுக்கு உதவி செய்வதாக கூறிய உங்களுடைய நண்பர்கள் இன்று உதவிக்கு வருவதில் கொஞ்சம் தாமதம் ஏற்படும். துலா ராசியில் சித்திரை மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவர்களுக்கு இன்றைய நாள் பணிபுரியும் இடத்தில் எதிர்பாராத சின்ன சின்ன பிரச்சனைகள் தோன்றும். கவனமாக இருப்பது நல்லது. சந்திராஷ்டமம் என்பதனால செயலில் கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய நாள் திறமை வெளிப்படக்கூடிய ஒரு நாளாக அமைந்திருக்கிறது. உடல்நிலையில் இருந்த பிரச்சனைகள் அனைத்தும் சீராகும். எதிர்பாராத நல்ல ஒரு முன்னேற்றத்தை இன்றைய நாள் நீங்கள் எதிர்பார்க்கலாம். லாபம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாளாக இன்றைய நாள் உங்களுக்கு அமைந்திருக்கிறது. விசாகம் ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்தவர்களுக்கு எதிர்ப்புகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. தேவையற்ற பிரச்சனைகள் உங்களை தேடி வரும். மனக்குழப்பம் கொஞ்சம் அதிகரிக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் உங்களுக்கு அமைந்திருக்கிறது. கவனமாக இருப்பது ரொம்பவும் நல்லது. விருச்சக ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் இன்றைய நாள் எவ்வாறு அமைந்திருக்கிறது என்பதனை பார்க்கலாம். விசாகம் நான்காம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு தடைகளை தாண்டி வெற்றி காணக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இன்றைய நாள் உங்களுக்கு அமைந்திருக்கிறது. துணிவுடன் செயல்படுவீர்கள். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபங்கள் அனைத்தும் இன்றைய நாள் உங்களுக்கு கிடைக்கும். அனுச நட்சத்திரக்காரர்களுக்கு சந்தோஷமான நாளாக இன்றைய நாள் உங்களுக்கு அமைந்திருக்கிறது. எதிர்பார்ப்புகள் அனைத்தும் நிறைவேறக்கூடிய ஒரு அற்புதமான நாள். கூட்டு தொழிலில் இருப்பவர்களுக்கு நெருக்கடிகள் அனைத்தும் விலகும். இன்றைய நாள் உங்களுடைய வாழ்க்கையில நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு உழைப்பு அதிகரிக்கக்கூடிய ஒரு நாள். பணி புரியுபவர்களுக்கு வேலை பளு சற்று அதிகமாக இருக்கும். ஒரு சில நெருக்கடிகள் அப்பப்ப தோன்றும். அதையெல்லாம் உங்களுடைய வேலையும் உங்களுடைய புத்திசாலித்தனத்தையும் பயன்படுத்தி வெற்றி காணக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இன்றைய நாள் அமைந்திருக்கிறது. தனுசு ராசிக்காரர்களுக்கு தனுசு ராசியில் மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய நாள் எவ்வாறு அமைந்திருக்கிறது என்பதனை பார்க்கலாம். இழுபறியாக இருந்த வேலையை ரொம்ப சுலபமாக செய்து முடிப்பீர்கள்.
மறைமுக தொல்லைகள் அனைத்தும் விலகும். திட்டமிட்டு வேலைகளை செய்து நடத்தி முடிப்பீர்கள். இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமான நாளாக அமைந்திருக்கிறது. பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய நாள் அலுவலகத்தில் ஏற்பட்ட சின்ன பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரும். உங்களுடைய செல்வாக்கு உயரக்கூடிய ஒரு நாளாக இன்றைய நாள் உங்களுக்கு அமைந்திருக்கிறது. வழக்கில் வெற்றி காணக்கூடிய ஒரு அற்புதமான நாள். உத்திராடம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு யோசித்து செயல்பட வேண்டிய ஒரு நாள். எதிர்பாராத பிரச்சனைகளை இன்று நீங்கள் சந்திப்பீர்கள். வருமானம் கொஞ்சம் தள்ளி போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறது. கவனமாக இருப்பது நல்லது. ராசியில் உத்திராடம் ரெண்டு மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவர்களுக்கு இன்றைய நாள் நெருக்கடிகள் அதிகரிக்கக்கூடிய நாளாக அமைந்திருக்கிறது. அவசர வேலைகளால் சங்கடங்களுக்கு சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. உறவுகளால் பிரச்சனை உண்டாகும். கவனமாக இருப்பது நல்லது. திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செயலில் நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். முயற்சியில் இருந்த தடைகள் அனைத்தும் விலக ஆரம்பிக்கும். திட்டமிட்டு செயல்படுவதனால் லாபம் அதிகரிக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமைந்திருக்கிறது. அவிட்டம் ஒன்று ரெண்டு பாதங்களில் பிறந்தவர்களுக்கு எதிர்பார்ப்புகள் இழுபறியாகக்கூடிய ஒரு நாளாக அமைந்திருக்கிறது. தொழில் போட்டியாளர்களால் சின்ன சின்ன சங்கடங்கள் தோன்றக்கூடும். பணவரவில் இருந்த தடைகள் அனைத்தும் நீங்கும். எதிர்பார்ப்புகள் அனைத்தும் நிறைவேறக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இன்றைய நாள் உங்களுக்கு அமைந்திருக்கிறது. கும்ப ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் இன்றைய நாள் எவ்வாறு அமைந்திருக்கிறது என்றால், அவிட்டம் மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவர்களுக்கு வேலை பளு அதிகரிக்கக்கூடிய ஒரு நாளாக அமைந்திருக்கிறது. மனதில் குழப்பம் தோன்றும். செயலில் நல்ல ஒரு வேகம் இருக்கும். அதனால் நன்மை கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இன்றைய நாள் உங்களுக்கு அமைந்திருக்கிறது. சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு எதிர்பார்ப்புகள் அனைத்தும் நிறைவேறக்கூடிய ஒரு நாளாக இன்றைய நாள் உங்களுக்கு அமைந்திருக்கிறது. பண வரத்து திருப்திகரமாக இருக்கும். சேமிப்பு உயரும். பூரட்டாதி ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்தவர்களுக்கு அமைதி காக்க வேண்டிய ஒரு நாள். செயலில் இன்று இழுபறி காணப்படும். வருவாயில சின்ன சின்ன தடைகள் ஏற்படும். கவனமாக இருப்பது நல்லது. ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் இன்றைய நாள் எவ்வாறு அமைந்திருக்கிறது என்பதனை பார்க்கலாம். பூரட்டாதி நான்காம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சி இழுபறியாகக்கூடிய ஒரு நாள். பணிபுரியும் இடத்தில் சற்று நெருக்கடிகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. அதிகாரிகள் அதிருப்தி தர மாதிரி ஒரு செயலை சொல்லுவாங்க. அது கொஞ்சம் கவனமாக இருக்கும். மனக்குழப்பத்தை உண்டாக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. கவனமாக இருப்பது நல்லது. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நினைத்தது நிறைவேறக்கூடிய ஒரு நாள். வேலையில திட்டமிட்டு செயல்படுவீங்க. அதனால வெற்றி கிடைக்கும். இன்றைய நாள் விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறக்கூடிய ஒரு நாளாக அமைந்திருக்கிறது. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவனமுடன் செயல்பட வேண்டிய ஒரு நாள். உத்தியோகத்தில் வேலை பளு சற்று அதிகமாக இருந்தாலும் மனதில் ஒரு நிம்மதி கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக அமைந்திருக்கிறது. மன அழுத்தத்திற்கு ஆளாக வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இருக்கிறது. கவனமாக இருப்பது நல்லது. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். பன்னிரெண்டு ராசிகள்லேயே நீங்கள் எந்த ராசி எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
அதே மாதிரி நீங்கள் எந்த ராசியில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. சரி, உங்களுக்கு விநாயகர் பெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ஓம் கம் கணபதியே நமக அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காமல் மூணு டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. Thank you friends.